நான் தான் ஏன்னு பேர் வாங்கிட்டேன். ஆனா எனக்கு தெரியும் பார்த்திபன் டபுள் ஏ, எங்க டைரக்டர் ட்ரிபிள் ஏ அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனா இவங்கெல்லாம் ஏ யூனாவது பேர் வாங்கணும்ல, வெறும் யூலயே நின்றுருக்காங்க. நான் மட்டும்தான் டபுள் ஏ ட்ரிபிள் ஏங்கிற மாதிரி எனக்கு மட்டும் அந்த பேர் எப்பவும் ஸ்டாண்டர்ட் ஆகி போச்சு. அதை நினைச்சு நினைச்சு நான் ஆச்சரியப்பட்டுக்குவேன், இவங்களும் இதே தானே செய்யறாங்க, ஆனா இவங்க மட்டும் ஏதோ ஒரு விதத்துல தப்பிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
என் குருநாதருக்கு எனக்கு ஆனாவனா மட்டும் இல்லை, ஏயும் கற்றுக் கொடுத்த ஏவன் இயக்குனர் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. அது வந்து காலத்துக்குமானது.
இன்றைய நாளைய சூப்பர் ஸ்டார்களாக போகும் அனைத்து 13 குழந்தை நட்சத்திரங்களுக்கும்
ஏய், நீங்க தான் கை தட்டணும்.
என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி அந்த குழந்தை நட்சத்திரங்களுடைய பெற்றோர்களுக்கும் அவங்களுடைய பாடம் சொல்லிக் கொடுத்த டீச்சர்ஸ் அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த 13 பேர் இல்லாமல் வெளியும் சாதனை பண்ண ஒரு 13 பேர் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணி கூப்பிட்டு வந்தார். அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க பெற்றோர்கள், அவங்க டீச்சர்ஸ், அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இவ்வளவு சிறப்பான இந்த விழா சிஷ்யன் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அவருக்கு பக்கபலமாக இருந்த அப்பாவுக்கு உறுதுணையாக எப்பவுமே கீர்த்தனா இருந்து எல்லா இதுவும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அது எப்பவுமே பார்த்து பார்த்து ரசிப்பேன். ஸோ அவங்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் தயாரிப்பாளர்கள், படத்தினுடைய தயாரிப்பாளர்கள், அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்கையும் தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் இங்கே வந்திருக்கவங்க எல்லாத்துக்கும் முக்கியமாக ஒன்று தான் நான் சொல்லி ஆகணும். உன் ட்ரெஸ்ஸை பற்றி ஒருத்தர் பிரமாமா சொன்னாட்டியா, நிக்கில் உள்பட இந்த பிரமாமா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். ஸ்பெஷல் வணக்கம் வாழ்த்துக்கள் இந்த படத்துடைய அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா தொழில் கற்றுக்கிறது, அதுக்கு அப்புறம் கற்றுக்கிட்டு வாய்ப்பு வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல குருநாதர்கிட்ட இருந்து தான் கிடைக்கும். ஆனால் அதுக்கப்புறம் தொழிலில் ஸ்டாண்ட் பண்ணுறதும் வளர்றதும் வந்து அசிஸ்டண்ட் கையில் தான் இருக்குது. அந்த மாதிரி அசிஸ்டன்ட்ஸ் அமையணும், அது ரொம்ப முக்கியம். எனக்கு அது ரொம்ப நல்லா அமைஞ்சது. அதில் நான் உண்மையிலேயே பாக்கியராஜ் தான். இது பார்த்திபனுக்காக மட்டுமே சொல்ல, என் கூட இருந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பார்த்திபன், பாண்டியராஜன், குமார், லிவிங்ஸ்டன், சேகர், இப்படி அடிக்கிட்டே போகலாம். எல்லாருமே எனக்கு இருந்தவங்க பூராமே வந்து எல்லாருமே அவ்வளோ ஹெல்ப்பாக இருந்தாங்க.
ஸோ அதனால் அது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. பார்த்திபனெல்லாம் சின்ன வீட்டில் வந்து என்ன பங்கு எடுத்துக்கிட்டாரு, என்ன டைலாக் ஸ்டைல் எல்லாம் எப்படி ஹெல்ப்பாக இருந்தார் அப்படிங்கிறது. அதே மாதிரி ஹிந்தி படம் நான் வேலை பார்க்கும்போது ஆக்ரி ரஸ்தால ஹிந்தி அசிஸ்டண்ட்டுக்கு 2 பேர் இருந்தாங்க, ஹிந்தி தமிழ் தெரிஞ்சவங்க. பட் எனக்கு மெயின் அசிஸ்டண்ட்டாக தமிழில் எனக்கு இருந்தது வந்து பார்த்திபன் தான் மெயின் ஆளாக இருந்தாப்புல. ஸோ அதனால் எப்பவுமே பார்த்திபன் நல்லா வருவார் அப்படிங்கிறது இன்றைக்கி இப்படி வந்திருக்காரு. ஆனால் அவர் நல்லா வருவாருங்கிறதுக்காக நானே ஃபுல் பேஜ் இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து என்னோடய படம் ஒன்று ஸ்டார்ட் பண்ண சொன்னால் அது ஏதோ சந்தர்ப்பம் சூழ்நிலை அந்த படம் சரியாக வரல. ஆனால் பார்த்திபன் நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு வந்துட்டார். அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்புறம் இன்னைக்கு இந்த இவ்வளவு பிரமாமா இசை நிகழ்ச்சி, இமான் அவர்கள் இன்னைக்கு இந்த உயரத்தில் இருக்காருன்னா இது என்னைக்கோ இந்த உயரத்தை பற்றி நான் அவர்கிட்டயே சொல்லிக்கிறேன். ஏன்னா பார்த்திபன் இப்போ இந்த படத்தில் வேலை பார்த்தாரு. நான் இமான் கூட வந்து சின்ன திரைக்காக ஒரு ப்ரோக்ராம் பண்ணப்போ அதுக்கே எனக்கு பாட்டு போட்டு கொடுத்தாரு. அப்போருந்தே அவர் வந்து ரொம்ப பிரமாதமாக வரணும், வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருந்தேன். ஸோ அவருக்கும் அவருக்கு பக்கபலமாக இருந்த மியூசிஷியன்ஸு கூட பாடினவங்க நிறைய பேர் வந்து சிங்கர்ஸ் அவங்கெல்லாம் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கும் எல்லாத்துக்குமே என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும். அதுக்கப்புறம் குறிப்பாக ரசிக பெருமக்கள் உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது. அதனால் உங்களுடைய ஒரு ஆதரவில் தான் இங்கே எல்லாருமே மேலே வந்து நிற்க முடியும். உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இவங்க டைம் கம்மியாக இருக்கிறதுனால சுருக்கமாக, அது இல்லை நான் பேசுறதுனால சுருக்கமாக தான் பேசினேன், நானே முன்னோடி இருந்தக்கூடாதுல்ல. பார்த்திபனை பற்றி முதல்ல படம் எடுக்கும்போது பார்த்திபன் கிட்ட அடிக்கடி சொல்லுவேன் என்னென்னா, அப்போவே படம் நான் எடுத்தால் கூட இந்த படத்தை விட அதுக்காக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறது இருக்கு பாருங்க, அது எப்பவுமே வித்தியாசமாக ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பாப்புல, புதுசாக ஏதாவது பண்ணிட்டு இருப்பாப்புல. ஒரு நாள் எங்கள் டைரக்டர் வச்சுக்கிட்டே நான் சொன்னேன் பார்த்திபன் கிட்ட, யோ நீ இதுக்கு யோசிக்கிற மாதிரி படத்துக்கும் கொஞ்சம் யோசிச்சின்னா இன்னும் படத்துல வேற மாதிரி வருமே ஐயா, நீ அதை பண்ண மாட்டேங்கிறே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பின்னால வர வர பார்த்திபன் வந்து படத்துக்குள்ள உள்ள வைக்கிறதுக்குன்னு இல்லை, படமே வித்தியாசமா யோசிக்கிற அளவுக்கு ஒவ்வொன்றும் தன்னை வளர்த்துக்கிட்டே வந்தாரு. அதுதான் ஒத்த செருப்பு மாதிரி ஒரு ஆள் நடிக்கிறது, சிங்கிள் ஷாட் ஃபில்மு அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஏதாவது பண்ணுங்கிறது கூட படமே புதுசு புதுசா புதுசு புதுசா பண்ண ஆரம்பிச்சுது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுக்கு ஒரே ஒரு ரகசியம் என்னன்னு எனக்கு தெரியும், உனக்கு நிறைய லேடி அசிஸ்டன்ட் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், கரெக்டா? இல்லை இல்லை, அது ஒரு டானிக் மாதிரி புத்துணர்ச்சி.
என்னன்னா அப்பெல்லாம் வந்து நான் விஜயெல்லாம் கேமரா நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அப்பெல்லாம் எனக்கு காம்ப்ளெக்ஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒரு நல்ல டேலண்ட் உள்ள ஒரு பொண்ணை இன்ட்ரடியூஸ் பண்ணுவோமே அப்படின்னு பண்ணேன். புதுங்க உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதும் ஒன்றும் தெரியாது. இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்னா ஆஹா ஊர் உலகம் என்ன நினைக்குமோ என்ன பேசுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்பெல்லாம் அந்த காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஏன்னா சினிமாவுக்கு ஆம்பளை வர்றதே ஒத்துக்க மாட்டாங்க. அதே ஒரு அது கரெக்டான இது இல்லை, அடையாளம் இல்லை. ஆனால் இன்னைக்கு காலேஜுகளில் வந்து விசுவல் கம்யூனிகேஷன் ஒரு தனி இதே வந்து எல்லாருமே அது வந்து ஈஸியாக எடுத்துட்டாங்க. அதனால இன்னைக்கு அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸு அவங்கெல்லாம் வந்து லேடிஸ் வர்றதுங்கிறது வந்து பெரிய சமாச்சாரம். நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. என்ன பார்த்திபன் நல்லா ஊக்கப்படுத்திட்டு இருக்காருல்ல இப்போ கூட கொஞ்சம் முன்னால் கூட. இதுல என்னன்னா என்னை விட நான் தான் ஏன்னு பேர் வாங்கிட்டேன். ஆனா எனக்கு தெரியும் பார்த்திபன் டபுள் ஏ, எங்க டைரக்டர் ட்ரிபிள் ஏ அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனா இவங்கெல்லாம் ஏ யூனாவது பேர் வாங்கணும்ல, வெறும் யூலயே நின்றுருக்காங்க. நான் மட்டும்தான் டபுள் ஏ ட்ரிபிள் ஏங்கிற மாதிரி எனக்கு மட்டும் அந்த பேர் எப்பவும் ஸ்டாண்டர்ட் ஆகி போச்சு. அதை நினைச்சு நினைச்சு நான் ஆச்சரியப்பட்டுவேன், இவங்களும் இதே தானே செய்யறாங்க, ஆனா இவங்க மட்டும் ஏதோ ஒரு விதத்துல தப்பிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்திபன் வந்து இவ்வளவு தூரம் வளர்ந்தது அப்படிங்கும்போது என்னென்ன எங்கள் டைரக்டர் இப்போ நான் படமெல்லாம் பண்ணும்போது எல்லாம் பெருசாக அது இதுவும் பாராட்டுவாங்க. நான் சிவாஜி சார் டைரக்ட் பண்ணதோ இல்லை எம்ஜிஆர் சார் அவர் பாதியில் நின்ன படம் ஒரு 5000 அடி படத்தை வந்து நான் பண்ணி ஃபினிஷ் பண்ணதோ அல்ல அமிதாப் பச்சன் டைரக்ட் பண்ணதோ எது பண்ணாலும் அந்த அப்ரிசியேஷன் வரும்போதெல்லாம் எங்கள் டைரக்டர் தான் பின்னால் நிற்பார். நான் அவர்கிட்ட இருந்தா வந்தேன் அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பெருமை அவருக்கு சேர்றதுக்கு காரணமாக இருந்ததுங்கிறது தான் அதுதான் மெயின் சந்தோஷமாக இருக்கும். எங்கள் டைரக்டருக்கு நான் பேர் வாங்கி கொடுத்தேன்னு. இன்னைக்கு பார்த்திபன் என்ன பண்ணாலும் அதுக்கு பின்னாலே எனக்கு ஒரு பேர் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷமான ஒரு சமாச்சாரம். ஸோ அதனால் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். ஏன்னா பார்த்திபனை பற்றி எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஃபீலிங் எல்லாம் என்னென்னா, இந்த வளர்ச்சிக்கு முன்னால் அவங்க கூட இருந்து பார்க்குறவங்க இருக்கணும், இல்லாமல் போயிட்டாங்களே அப்படிங்கிறது அது இருக்கும். எனக்கும் அந்த கஷ்டம் எல்லாம் இருந்தது, பார்த்திபனுக்கும் அந்த குறையெல்லாம் இருந்தது. ஆனால் பரவாயில்ல, அவங்கெல்லாம் எங்கேயோ இருந்து ஆசீர்வாதம் வழங்கிட்டு இருக்கிறதுனால தான் பார்த்திபன் எல்லாம் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்காங்க. இன்னைக்கு அவங்க கீர்த்தனா மாதிரி அவங்க குழந்தைகள்லாம் அதை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸோ பார்த்திபன் இது மட்டுமல்ல, இன்னும் நிறைய பெருமைக்குரிய விஷயங்களை வந்து அவர் படைப்பார். ஏன்னா திங்க் பண்றது பூராமே அந்த மாதிரி தான் திங்க் பண்றாரு, இது என்ன பண்ணலான்னு. ஒரு டைம்ல கமல் சார் பார்த்து நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன், ஐயோ ஏன்னா ஒரு தடவை கொஞ்சம் குள்ளமா நடிப்பார், ஒரு தடவை வேற மாதிரி நடிக்கிறாரு, இன்னொரு தடவை வேற மாதிரி இருக்காரு, இவர் எத்தனை தான் புதுசு பண்ண முடியும், கஷ்டமாச்சே, போக போக இது ரிஸ்க் ஆயிருமே அப்படின்னு சொல்லி நான் நினைச்சிட்டு இருப்பேன். அது மாதிரி பார்த்திபனை பார்க்கும்போது சரி சிங்கிள் ஷாட்டு நடி, நடிச்சுட்டா சரி, சிங்கிள் ஆளாக நடிச்ச, இனி அடுத்து என்னையா பண்ணுவேன் என்னையா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு பக்கு பக்குங்கோ எப்படியெல்லாம் திங்க் பண்ணி புதுசாக பண்ணுறதுன்னு. இருந்தாலும் பார்த்திபன் எப்பவுமே இந்த பேர் வாங்கின மாதிரி புதுமை அப்படிங்கிறது அவருடைய திங்கிங்ல எப்பவுமே இருந்துட்டு இருக்கு. எதை செஞ்சாலும் புதுசாக செய்யணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால இதை விட இந்த வெற்றி விழாங்கிறது வந்து இந்த குழந்தைகளுக்கெல்லாம் இன்னும் பயங்கரமான ஒரு இது வாங்கி கொடுக்கும். அந்த அளவுக்கு அவங்களுடைய டேலண்ட். ஏன்னா குழந்தைகளை பற்றி நானும் நிறைய ஆரம்பத்திலிருந்தே குழந்தைகளோட நிறைய ஐக்கியப்பட்டு நடிச்சிருந்தேன். அது பேசுகிற குழந்தைங்க, பேசாத குழந்தைங்க, பாஷை தெரியாத தவக்களமாற குழந்தைங்க, இந்த மாதிரி இவங்களெல்லாம் வச்சு காட்டுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் குழந்தைகளை வச்சு பண்ணுறதுங்கிறது. அது இத்தனை பேர்த்த பார்ட்டி வந்து இவங்களுக்காக ஒரு கதை எழுதி இத்தனை பேர்த்த வச்சு பிரமாமா பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப். அது வந்து எல்லாருடைய டேலண்ட்டும் பாராட்டப்படும். அந்த பார்த்திபனுக்கு அந்த பெருமையும் புகழும் என்னென்னைக்கு நிலைக்கணும்னு சொல்லி கடவுளை பிரார்த்தனை பண்ணி என்னுடைய வாழ்த்து தெரிவிச்சு நன்றி, வணக்கம்.
என் குருநாதருக்கு எனக்கு ஆனாவனா மட்டும் இல்லை, ஏயும் கற்றுக் கொடுத்த ஏவன் இயக்குனர் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. அது வந்து காலத்துக்குமானது. மேடையில வந்து வாழ்த்த வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய மிகுந்த நன்றி. எல்லாத்த விட கமலா தேட்டருக்கு தான் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். டைம் ஆயிடுச்சு, அதனால ரொம்ப சுருக்கமா நான் பேச வேண்டியது, மிஸ்டர் இமான் பேச வேண்டியது எல்லாமே இன்று மாலை வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்ட்ல இந்த ஆடியோ லான்ச் வந்து பதிவாகுது. இந்த இடத்துல கை தட்டணும் பசங்களை. நான் உங்களுக்கு எவ்வளவு சொல்லி கொடுத்து கடைசியில மறந்துட்டீங்க பாருங்க. சோ அதனால நம்ம இன்று மாலை வந்து பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ஐஸ்வர்யாவுக்கு வந்து ஒரு நினைவு பரிசை கீர்த்தனா கொடுத்துருவாங்க. ரொம்ப நன்றிம்மா, சாரி நல்லா இருக்கு.
நன்றி, மீண்டும் வருக.